ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான சிறப்பான விஷயங்கள்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவான ராசி அதிபதியாக பெற்றிருக்கக்கூடிய மகர ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்கும் பிப்ரவரி எட்டுக்கு பிறகு கிரகங்களுடைய மாற்றத்தால் நிறைய விதமான சுப பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த விஷயங்கள்லாம் என்ன, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பரிகாரங்கள் மாதிரி உங்களுக்கு சொல்லியிருக்காங்க, போன மாதத்தை காட்டிலும் உங்களுக்கு இந்த எட்டாம் தேதிக்கு பிறகு என்னென்ன விதமான நன்மைகள் கிடைக்க போகுது, தீமைகள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்றைக்கி இந்த பதிவின் மூலியமாக உங்ககிட்ட முன்னெச்சரிக்கையாக சொல்ல போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா தகவலும் கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய தகவலாக தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். மேலும் உங்களுக்கு உங்கள் ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சனீஸ்வரருடைய அருள் வேணும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சனீஸ்வரருக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மகர ராசியில் உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், திருவோணம் அவிட்டம் ஒன்று மற்றும் இரண்டாம் பாதங்கள் என மூன்று நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கு. கிரக நிலையை பொறுத்த வரைக்கும் ராசியில் சூரியன், செவ்வாய், சுக்கிரன், தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் புதன், சனி, ராகு, ரணருண ரோகஸ்தானத்தில் குரு, அஷ்டமஸ்தானத்தில் கேது என கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. இதனால் உங்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது என்ன மாதிரியான மாற்றத்தை தரக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எடுத்த காரியத்தை செய்து முடிப்பதில் பின் வாங்காத மகர ராசிக்காரங்களுக்கு எல்லா வகையிலுமே நல்லதே இந்த காலகட்டத்தில் நடக்க போகுது. சுக்கிரனுடைய சாஞ்சாரம் அப்படிங்கிறது அனுகூலமான பலன்களை கொடுக்குங்க. பணவரத்து அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகமாக பெருக்கி கொடுக்கும். எதிர்ப்புகள் அப்படிங்கிறது நீங்க போகுது. நண்பர்கள் மூலமாக நிறைய விதமான நல்ல உதவிகள் கிடைக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் வியாபார தொடர்பான காரியங்கள் சாதகமாக நடந்து முடியும். இதனால் ரொம்பவே சந்தோஷமாக இருப்பீங்க. வியாபார போட்டிகள் அப்படிங்கிறது குறைய போகுது. பழைய பாக்கிகள் வசூலாக போகுது. தொழில் விரிவாக்கத்திற்கு தேவையான பண உதவிகள் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உத்தியோக ரீதியாக பார்த்தோன்னா உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேல் அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்க போகுது. குடும்பத்தில் சுப காரியங்கள் நல்லபடியாக நடக்கும். கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்கும். பிள்ளைகள் உங்களுடைய சொல்படி நடப்பது உங்கள் மனதிற்கு திருப்தியை தரக்கூடிய வகையில் இருக்க போகுது. உறவினர்கள் நண்பர்கள் மூலமாக நன்மைகள் நிறைய நடக்கும். பெண்களுக்கு பண வரத்து எதிர்பார்த்தபடி இருக்கும். எடுத்த காரியங்கள் அனைத்துமே சாதகமான பலன் தரக்கூடியதாக இருக்கும். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு எதிர்ப்புகளை மீறி முன்னேறுவீங்க.
அது மட்டும் இல்லாமல் கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு படைப்பு திறன் வளரும். பொது நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கும் அளவுக்கு பிரபலமாக ஆவீங்க. மாணவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் நிறையவே கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு மறைமுக பிரச்சனைகள் தீரப்போகுது. தொடங்கிய வேலையை திட்டமிட்டபடி செய்ய முடியாமல் இழுபறியாக இருக்கும். குடும்பத்தில் இருப்பவங்க நீங்கள் கூறுவதை ஏற்காமல் தங்களது விருப்பப்படி எதையும் செய்வாங்க. அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு சாதகமான சூழ்நிலை உண்டாக போகுது. அரசாங்க பணிகள் அனைத்தும் தோய்வு இல்லாமல் நடக்கும். மேலும் கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். பிள்ளைகளுக்காக செலவு செய்ய வேண்டிய நிலைகள் வரும். அடுத்தவர் கூறும் கருத்துக்களை அப்படியே ஏற்றுக்கொள்ளாமல் அதில் உள்ள நல்லது எது கெட்டது எது அப்படின்னு யோசித்து செய்வது நல்லது. பணம் சார்ந்த விவகாரங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். மூத்த கலைஞர்களின் வழிகாட்டல் அப்படிங்கிறது வெற்றியை கொடுக்க செய்யும். தொடர்ந்து வரும் சவால்களை சந்தித்த பின்னரே வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். மேலும் எதையும் நன்கு யோசித்து அதுக்கு பின்னாடி செய்வது நல்லது. மாணவர்கள் நிதானமாக ஆழ்ந்து கவனத்தோடு பாடங்களை படிப்பது ரொம்ப நல்லது. மன கஷ்டம் பண கஷ்டம் நீங்கும். உடல் ஆரோக்கியம் கிடைக்கும். கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஏற்ற காலமாக கண்டிப்பாக அந்த காலகட்டம் இருக்க போகுது. ரசனையை புரிந்து கொண்டு உங்கள் திறமையை காட்டுவீங்க. எதிர்பார்த்த பணமும் இப்பொழுது உங்கள் கைக்கு வரும். பெண்கள் உடல் நலத்தில் மிக கவனமாக இருப்பது அவசியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. மேலும் நீங்கள் என்ன மாதிரியான விஷயத்தை பரிகாரங்கள் மாதிரி மேற்கொள்ளணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் மாலை சாற்றி அர்ச்சனை செய்து வர குடும்பத்தில் இருக்கக்கூடிய நீண்ட நாள் கஷ்டம் தீரும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் மேன்மை கிடைக்கும். மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஞாயிறு, செவ்வாய், வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் உங்களுக்கு கிடையாது, முடிஞ்சிருச்சு அப்படின்னா, அதாவது பிப்ரவரி மூன்று நான்கு முடிஞ்சிருச்சுங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் பிப்ரவரி பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்பட போகுது. சுப நிகழ்ச்சிகளால் வீடு களை கட்டும். பிள்ளைகளால் அனுகூலம் கிடைக்குங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி அந்யோன்யம் அதிகரிக்கும். பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். உறவினர்கள் வருகையால் ஆதாயம் கிடைக்கும். பழுதான மின்சார மின்னணு சாதனங்களை மாற்றி புதிதாக வாங்குவீங்க. மேலும் உங்களுடைய தந்தையின் உடல் நலத்தில் ஆரோக்கியம் ரொம்ப தேவை. மேலும் தந்தை வழியில் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக செல்ல நினைத்த புண்ணிய தலங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் அதிகப்படியாக இந்த காலகட்டத்தில் கிடைக்க போகுது.
குடும்ப உறுப்பினர்கள் உங்கள் ஆலோசனைகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஷேர் மூலமாக பணம் வருவதற்கான வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. மாதம் முற்பகுதிக்கு மேலே தாய் மாமன் வழியில் சில பல சங்கடங்கள் வரக்கூடும் அப்படின்னாலும் கூட அதனால் எந்த ஒரு பாதிப்பும் உங்களுக்கு வராது. உணவு விஷயத்தில் மட்டும் நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு வலியுறுத்தப்படுது. அலுவலகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அலுவலகத்தில் பணி சுமை அதிகரிக்கும். சக பணியாட்களிடம் போதுமான ஒத்துழைப்பை எதிர்பார்க்க முடியாது. அதிகாரிகள் அணுகும்போது பொறுமையை கடைபிடிப்பது ரொம்ப நல்லதுங்க. எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பதில் தாமதம் வருங்க. அது மட்டும் இல்லாமல் தொழில் மற்றும் வியாபாரத்தில் எவ்வளவுக்கு எவ்வளவு உழைக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளவு லாபம் உங்களுக்கு இரட்டிப்பாக கிடைக்கப்பெற்று ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. பற்று வரவு சுமூகமாக கிடைக்கும். மறைமுக போட்டிகளை முறியடிப்பீங்க. சக வியாபாரிகளோடு இணக்கமாக பேசி பழகுவது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நிறைய விதமான நன்மைகளை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு சற்று சிரமம் தரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. ஆனாலுமே பெரிய அளவில் எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. அதனால் பயப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அலுவலகத்திற்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலகத்தில் பணி சுமை அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். மேலும் உங்களுக்கு சாதகமான நாட்கள்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி ஆறு, ஏழு, ஒன்பது சந்திராஷ்டம தினம் உங்களுக்கு கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் ஐந்து, ஏழு, ஒன்பது. வழிபட வேண்டிய தெய்வம் சூரியன் மற்றும் தட்சிணாமூர்த்தி அப்படின்னு சொல்லப்படுதுங்க. உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். முக்கியமாக உங்களுடைய தந்தையோட உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனம் செலுத்துவது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல விஷயமா பார்க்கப்படுது. மாணவ மாணவிகள் இந்த காலகட்டத்தில் பாடங்களை நன்கு படிப்பது ரொம்ப நல்லது. தொழில் சார்ந்த விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். முதலீடு சார்ந்த விஷயத்தில் இப்போதைக்கு புதிய முதலீடு எதுவும் செய்ய வேண்டாம் அப்படின்னு வலியுறுத்தப்படுதுங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் மகர ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்கும் பிப்ரவரி ஏழு எட்டுக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் என்ன, என்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பரிகாரங்கள் மாதிரி செய்யணும், அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் என்ன, அசுப பலன்கள் தரக்கூடிய நாட்கள் என்ன, மேலும் எந்த கடவுளை நீங்கள் பரிகாரம் பண்ணி வணங்கணும் அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவின் மூலியமாக நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய ஒவ்வொரு தகவலும் கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய தகவலாக தான் இருந்திருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்கள் எல்லாம் முழுசாக பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.